உத்திரமேரூர் அருகே மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா மகளிர் மற்றும் தினத்தை முன்னிட்டு அதிமுக சார்பில் நடைபெற்ற கோலப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் பரிசுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தமிழகத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாள் விழா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க அதிமுகவினர் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆனம்பாக்கம் ஊராட்சியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் உலக மகளிர் தின விழாவை ஒட்டி கோலப்போட்டி பரிசு வழங்கும் நிகழ்ச்சி உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே. பிரகாஷ் பாபு தலைமையில் ஆனம்பாக்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி. சதீஷ், மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை பொருளாளர் ஏ.கே. சுதாகர், ஒன்றிய மகளிரணி செயலாளர் காஞ்சனா காண்டீபன், ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் பட்டா கா. சுந்தர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளருமான வி. சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் வரைந்திருந்த கோலங்கள் பார்வையிட்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற பொதுமக்களுக்கு பரிசுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள்.
அண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா, இங்க பாருண்ணா, அண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா, இங்க பாருண்ணா. அவங்க கொடுக்குறது என்னக்கா பார்க்க போறேன்?